இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கொசு உற்பத்தியாகும் இடங்களில் ட்ரோன் மூலம் மருந்து தெளித்தல் முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். தொடரும் ஆன்லைன் மோசடி.வழக்கு போடப்பட்டுள்ளதாக கூறி பதிமூன்று லட்சம் பறிப்பு. நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் சைக்கிள் பேரணி போதை ஒழிப்பு வலியுறுத்தி சென்றனர். புதுச்சேரியில் இணைய வழி மூலம் இரண்டு பேரிடம் ரூபாய் பதிமூன்று புள்ளி எழுபத்தி நான்கு லட்சம் மோசடி செய்தவர்களை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி மணக்குப்பத்தை சேர்ந்தவர் அசோக்குமார். இவரை தொடர்பு கொண்ட நபர் தன்னை அதிகாரி என அறிமுகம் செய்து கொண்டார். உங்கள் மீது துன்புறுத்தல் வழக்கு போடப்பட்டுள்ளது, அதனால் ஆதார் எண், தொலைபேசி எண் தடை செய்துள்ளதாக கூறினார். இந்த வழக்கில் இருந்து விடுவிக்க வேண்டுமானால் பணம் கொடுக்க வேண்டும் என கூறினார். அதற்கு பயந்து அவர் பதிமூன்று லட்சம் ரூபாயை அனுப்பி ஏமாந்தார். தர்மபுரியை சேர்ந்த முத்துக்குமார். இவரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்ட நபர் வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக ஆசை வார்த்தை கூறினார். அதை நம்பி அவர் எழுபத்தி நான்காயிரம் ரூபாயை அனுப்பி ஏமாந்தார். இது குறித்த புகார்களின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து மர்ம கும்பலை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் மூலிகை தோட்டமாக மாறிய அரசு பள்ளி, மருத்துவர்களாக மாறிய மாணவர்கள். இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும் என்பது குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அசத்தும் அரசு பள்ளி ஆசிரியர்கள். புதுச்சேரி அரசு பள்ளிகள் என்றால் சுத்தமான காற்றோட்ட வசதி, கழிவறைகள், இடவசதிகள் இருக்காது என பல்வேறு குறைபாடுகள் இருந்து வந்த நிலையில் தற்போது இந்த நிலை மாறி தனியார் பள்ளிகளை மிஞ்சிடும் அளவிற்கு அரசு பள்ளிகளில் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் தனியார் பள்ளிகளை விட அரசு பள்ளிகள் அசாத்திய செயல்பாடுகளின் மூலமாக அசத்தி கொண்டிருக்கின்றன. அந்த பட்டியலில் புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியில் உள்ள குப்பம் மீனவ கிராமத்தில் அமைந்துள்ள பூங்காவனம் செட்டியார் அரசு தொடக்கப் பள்ளியும் இடம் பிடித்துள்ளது. அனைத்து வகுப்பறைகளிலும் ஸ்மார்ட் டிவி, உணவு உண்ண மேல்கூரை என அசத்துவதோடு மட்டுமில்லாமல் இங்கு தனிச்சிறப்பாக மூலிகை மற்றும் சத்துணவு காய்கறிகள் தோட்டம் அமைந்திருப்பது சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. இப்பள்ளியில் மூலிகை தோட்டம் போன்ற வசதிகளை மேம்படுத்துவதில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், அங்கு படிக்கும் மாணவ மாணவிகளும் ஒரு குடும்பமாக இணைந்து பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருவதால் இங்கு தனியார் பள்ளிக்கு இணையாக அரசு பள்ளியும் இருந்து வருகிறது. இந்த பள்ளியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். பாலைவனமாக இருந்த இந்த பள்ளி தற்போது பசுமையான பள்ளியாக மாற்றப்பட்டுள்ளது. ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் கடின உழைப்பால் இந்த அரசு பள்ளி இன்று மூலிகை தோட்டமாக மாறியுள்ளது.
இந்த பள்ளியில் ஆடாதொடை, செம்பருத்தி, கற்பூரவள்ளி, தைலம், தூதுவளை, பிரண்டை, நொச்சி, நுணா, கருந்துளசி, மலைவேம்பு, கீழாநெல்லி, பிரண்டை, கற்றாழை என ஐம்பதற்கும் மேற்பட்ட மூலிகை செடிகள், நூற்றுக்கும் மேற்பட்ட காய்கறிகள் மற்றும் கீரை வகைகள் என பல்வேறு மூலிகை செடிகள் இந்த பள்ளியில் வளர்க்கப்பட்டு வருகிறது. மேலும் சொட்டு நீர் பாசன முறைகளையும் பயன்படுத்தி விவசாயம் செய்து அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்து இருக்கிறார்கள். இதன் மூலம் மாணவர்களுக்கு இளம் வயதிலேயே இயற்கை மருத்துவம் குறித்த விழிப்புணர்வையும் அதன் பயன்பாடுகளையும் பல்வேறு கற்பித்தல் செயல்பாடுகள் மூலமும் பயிற்சிகள் மூலமும் ஆசிரியர்கள் கற்பித்து வருகிறார்கள். இது குறித்து பள்ளியின் ஆசிரியர்கள் கூறும்போது, வறண்ட பாலைவனமாக கிடந்த பள்ளி தற்போது ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் பெரும் முயற்சியால் மூலிகை தோட்டமாக மாறியுள்ளது. இந்த பள்ளியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மூலிகை செடிகள் உள்ளது. நாள் ஒன்றுக்கு ஒரு மூலிகை செடிகளை பற்றி மாணவர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இந்த செடிகளை மாணவர்கள் தனது சொந்த செலவில் வாங்கி வந்து பராமரிக்கின்றனர் என்று குறிப்பிட்டார். மேலும் இயற்கையோடு ஒன்றிணைந்து இருக்க வேண்டும் என்பதற்காக மூலிகை செடிகளில் பள்ளியில் கலந்து வருவதாக குறிப்பிட்ட ஆசிரியர்கள், அலோபதி மருத்துவம் மேற்கொள்வதில் உடலுக்கு பல்வேறு உபாதைகள் வருகிறது, இதனை தவிர்த்து இயற்கை வழி முறைகளை கையாள வேண்டும் என்பது குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதாக தெரிவித்தனர். ஒவ்வொரு செடிகளின் மருத்துவத்தை பற்றியும் அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றியும் மூலிகை மருத்துவர் போன்று அழகாக நம்மிடம் விளக்கினார்கள். பல்வேறு அரசு பள்ளிகள் மத்தியில் காலாப்பட்டுக்குப்பம் பூங்காவன செட்டியார் அரசு தொடக்கப்பள்ளி மூலிகை செடி வளர்ப்பதில் ஒரு முன்மாதிரியாக திகழ்கிறது. இதனை கண்டு அனைத்து பள்ளிகளும் மூலிகை செடிகள் வளர்க்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் கொசு உற்பத்தி அதிகரிக்கும் இடங்களான நீர்நிலைகள், புதர்கள் உள்ளிட்ட இடங்களில் ட்ரோன் இயந்திரம் மூலமாக மருந்து தெளிக்கும் பணியினை முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். புதுச்சேரியில் கொசு தொல்லை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் டெங்கு, மலேரியா, சிக்கன்குனியா உள்ளிட்ட நோய்கள் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனை கட்டுப்படுத்த இயந்திரங்கள், வாகனங்கள் மூலமாக மருந்து தெளிக்கும் பணிகளை அரசு மேற்கொண்டு வருகின்றது. இந்த நிலையில் கொசு அதிகம் உற்பத்தியாகும் தேங்கியுள்ள நீர்நிலைகள், புதர்கள், மண்டி கிடைக்கும் இடங்கள் ஆகியவற்றை கண்டறியப்பட்டு அந்த இடங்களில் ட்ரோன் இயந்திரம் மூலமாக மருந்து தெளிக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதனிடையே ட்ரோன் இயந்திரம் மூலமாக கொசு மருந்து தெளிக்கும் பணியினை முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் துறையின் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான திருத்தப்பட்ட வரைவு தரவரிசை பட்டியல் இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. புதுச்சேரி சென்டாக்கில் நீட் மதிப்பெண் அடிப்படையில் எம்பிபிஎஸ், பிடிஎஸ், ஆயுர்வேதம், கால்நடை மருத்துவம் ஆகிய இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான வரைவு தரவரிசை பட்டியல் இணையதளத்தில் வெளியிடப்பட்டு இதில் ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் கடந்த இருபதாம் தேதி காலை பதினோரு மணிக்குள் தெரிவிக்க வேண்டும் என கூறப்பட்டிருந்தது. அதன்படி விண்ணப்பதாரர்கள் ஆட்சேபனைகள் கேட்கப்பட்டு திருத்தப்பட்ட வரைவு தரவரிசை பட்டியல் இணையதளத்தில் நேற்று வெளியிடப்பட்டது. இத்தகவலை சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் அமன் சர்மா தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி கடற்கரை சாலையில் போதையற்ற சமூகம் வேண்டும் என்பதை வலியுறுத்தி பள்ளி மாணவர்கள் பங்கேற்ற சைக்கிள் பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் போதையற்ற சமூகம் வேண்டி பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சைக்கிள் பேரணி நடைபெற்றது. முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்ற இந்த பேரணியை மத்திய சிறைச்சாலை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் மற்றும் காவல் ஆய்வாளர் கணேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு சைக்கிள் பேரணியை துவக்கி வைத்தனர். பேரணியானது கடற்கரை சாலை காந்தி சிலை முன்பிருந்து துவங்கி கடற்கரை சாலை, அண்ணா சாலை, நேரு சாலை வழியாக மீண்டும் கடற்கரையை வந்தடைந்தது. இதில் பள்ளி மாணவர்கள் போதையால் ஏற்படும் தீங்குகள் குறித்த பதாகைகளை ஏந்தியவாறு விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி செய்தது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் உள்ள ஆழ்கடலில் தமிழக வெற்றி கழக கொடியினை நிர்வாகி ஒருவர் வைத்த வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. தமிழக வெற்றி கழக தலைவரும் தமிழ் திரை உலகின் முன்னணி நடிகருமான விஜய் தனது கட்சி கொடியினை கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு சென்னை பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் அறிமுகம் செய்து கட்சி கொடி ஏற்றி வைத்தார். இந்த நிலையில் புதுச்சேரி உப்பளம் தொகுதியின் தமிழக வெற்றி கழக நிர்வாகி ராஜா என்பவர் கட்சியின் கொடியினை புதுச்சேரியில் உள்ள ஆழ்கடலுக்குள் எடுத்து சென்று ஏற்றி வீடியோவை பதிவு செய்துள்ளார். இந்த வீடியோ தற்போது இணையதளத்தில் பரவி வருகிறது. மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருநள்ளாறு தனியார் சோப்பு நிறுவனத்தை முற்றுகையிட உள்ளதாக லாரி உரிமையாளர் சங்கம் அறிவிப்பு. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பகுதியில் அமைந்துள்ள தனியார் சோப்பு தயாரிக்கும் தொழிற்சாலையில் காரைக்காலை சேர்ந்த லாரிகள் வெளி மாநிலங்களுக்கு சுமையேற்றி செல்ல பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஏற்கனவே கொடுக்கப்பட்டு வந்த வாடகையை குறைத்து விட்டதாகவும் இதனிடையே வெளியூர்களில் இருந்து வாடகைக்கு எடுக்கும் லாரிகளுக்கு அதிக வாடகை கொடுப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் உள்ளூர் லாரி உரிமையாளர்களுக்கு இழப்பு ஏற்படுவதாகவும் இதனை கண்டித்தும் வாடகை பதினைந்து சதவீதம் உயர்த்தி தர வேண்டும், அரசு நிர்ணயித்தது போல டன் கணக்கிற்கு ஏற்ப வாடகை தர வேண்டும், சுமை ஏற்றும் விபரத்தை சங்கத்திடம் முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும் உள்ளிட்ட மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த சில மாதங்களாக தொழிற்சாலை நிர்வாகத்திலும் பேசி எந்த பயனும் இல்லாத நிலையில் காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் மற்றும் புதுச்சேரி அரசிடம் கோரிக்கை விடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் நாளை திருநள்ளாறு தனியார் சோப்பு தயாரிக்கும் தொழிற்சாலையை முற்றுகையிடப் போவதாக காரைக்கால் மாவட்ட லாரி உரிமையாளர்கள் மற்றும் புக்கிங் ஏஜென்ட்டுகள் சங்கம் சுவரொட்டி வெளியிட்டிருந்தது. இதனை அடுத்து காரைக்கால் மாவட்ட வடக்கு மண்டல காவல் கண்காணிப்பாளர் பாலச்சந்திரன் லாரி உரிமையாளர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருந்தார். பேச்சுவார்த்தைக்கு தொழிற்சாலை தரப்பில் யாரும் வராத நிலையில் பேச்சுவார்த்தை நாளை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பேச்சுவார்த்தைக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த காரைக்கால் மாவட்ட லாரி உரிமையாளர் மற்றும் புக்கிங் ஏஜென்ட்டுகள் சங்க தலைவர் ஆறுமுகம் ஏற்கனவே அறிவித்திருந்தது போல முற்றுகை போராட்டம் கண்டிப்பாக நடைபெறும் என்று தெரிவித்தார்.
இளைஞர்களை நல்வழிப்படுத்தும் வகையில் புதுச்சேரியில் நடைபெற்ற தென்னிந்திய அளவிலான ஆணழகன் போட்டியில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். இளைஞர்களை நல்வழிப்படுத்தும் வகையில் தென்னிந்திய அளவிலான மிஸ்டர் சவுத் இந்தியா ஆணழகன் போட்டி புதுச்சேரி கடற்கரை காந்தி திடலில் நடைபெற்றது. இப்போட்டியில் புதுச்சேரி, தமிழகம், ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். மிஸ்டர் சவுத் இந்தியா பிரிவில் எழுபத்தி ஐந்து கிலோ, எண்பது மற்றும் எண்பதற்கும் மேற்பட்ட எடை கொண்ட ஆணழகன் போட்டி என மூன்று பிரிவுகளாகவும், இதேபோன்று மிஸ்டர் பாண்டிச்சேரி பிரிவில் அறுபது கிலோ, எழுபது கிலோ மற்றும் எண்பது கிலோ என மூன்று பிரிவாக கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். இதில் மிஸ்டர் சவுத் இந்தியாவாக தமிழகத்தின் திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த தினேஷ் மற்றும் மிஸ்டர் புதுச்சேரியாக புதுச்சேரியை சேர்ந்த மணிவண்ணன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். மிஸ்டர் தென்னிந்தியா பரிசை பெற்ற தினேஷுக்கு ரூபாய் ஒரு லட்சம் ரொக்க பரிசு மற்றும் கோப்பையும், மிஸ்டர் புதுச்சேரி பரிசை வென்ற மணிவண்ணனுக்கு ரூபாய் நாற்பதாயிரம் ரொக்கமும் விருது மற்றும் சான்றிதழை விளையாட்டுத்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு வழங்கி கௌரவித்தார். கடற்கரை சாலையில் நடைபெற்ற ஆணழகன் போட்டியை பொதுமக்கள் மட்டுமின்றி சுற்றுலா வந்த ஏராளமான சுற்றுலா பயணிகளும் கண்டு ரசித்தனர். புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு மருத்துவமனையில் குறட்டையை கண்டறிய ரூபாய் முப்பத்தி அஞ்சு லட்சம் மதிப்பில் புதிய ஆய்வகம் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் காது, மூக்கு, தொண்டை பிரிவின் கீழ் உறக்கத்தின் போது குறட்டையால் ஏற்படும் பிரச்சனையை கண்டறிய ஆய்வகம் அமைக்கப்பட்டது. இந்த ஆய்வகம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. ரூபாய் முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் அமைக்கப்பட்ட இந்த ஆய்வகம் மூலம் உறக்கத்தின் போது ஏற்படும் குறட்டை மற்றும் மற்ற குறைபாடுகளை கண்டறிந்து அதற்கான சிகிச்சைகள் அளிக்கப்படுகிறது. மேலும் உறக்கத்தின் போது ஏற்படும் மூச்சடைப்பு, மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்கள் நோயின் தன்மையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். குறட்டை விடுவதன் மூலம் ஆக்சிஜன் அளவு குறைகிறது. அதனால் நுரையீரல், இருதய நோய் பாதிப்பு ஏற்படுகிறது. எனவே குறட்டை பிரச்சனைகள் உள்ளவர்கள் அரசு மருத்துவமனை ஆய்வகத்தில் இலவசமாக காது, மூக்கு, தொண்டை ஆகியவற்றை சோதனை செய்து கொள்கின்றனர். புதுச்சேரியில் பல்வேறு கட்சியிலிருந்து விலகிய ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற விழாவில் தங்களை மாணவர் காங்கிரஸில் இணைத்துக் கொண்டனர். புதுச்சேரி மாநில மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் டாக்டர் ஹர்ஷவர்தன் வழிகாட்டுதலின் பேரில் புதுச்சேரி மாநில மாணவர் காங்கிரஸ் மாநில செயலாளர் அல்போன்ஸ் ஏற்பாட்டில் சன் குரூப்ஸ் உரிமையாளர்கள் சூரியமூர்த்தி மற்றும் சிவா ஆகியோர் தலைமையில் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகிய மாணவர்கள் தங்களை மாணவர் காங்கிரஸில் இணைத்துக் கொண்டனர். காங்கிரஸ் அலுவலகத்தில் நடைபெற்ற இணைப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கலந்து கொண்டனர். மேலும் மாணவர் காங்கிரஸ் மாநில பொருளாளர் கிருத்திவாஸ் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள், காங்கிரஸ் பிரமுகர்கள், மாணவர்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.
ஆரோவில் இசையம்பலம் பள்ளியின் சார்பில் ஆலங்குப்பம் ஏரியை சுற்றி சுமார் ஆயிரத்தி இருநூறு பனை விதைகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாணவர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டு விதைகளை விதைத்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் புதுச்சேரி அருகே உள்ள ஆரோவில் இசையம்பலம் பள்ளியில் கடந்த இரண்டு வருடங்களாக பல்வேறு பாடத்திட்டங்களை செய்து வருகின்றனர். அதில் முக்கியமானதாக கருதப்படும் பனை மரத்தை பற்றி மாணவர்கள் ஆழ்ந்து கற்று வந்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த வருடம் இசையம்பலம் பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு அருகில் உள்ள பாவேந்தர் விஜயாஞ்சலி பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆலங்குப்பம் கிராம பஞ்சாயத்து தலைவர்கள் முன்னிலையில் பனை விதை நடும் விழா தொடங்கியது. முன்னதாக பள்ளி மாணவ மாணவிகள் பனை மரத்தின் பயன்களை கோஷமிட்டு கொண்டு ஆலங்குப்பத்தை சுற்றி பனை விதை வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி வந்து பொதுமக்களிடையே பனை மரத்தின் பயன்கள், நன்மைகள், இயற்கையை எப்படி காப்பது என்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தொடர்ந்து ஆலங்குப்பம் ஏரியை சுற்றி ஆயிரத்தி இருநூறு பனை விதைகள் மாணவர்களால் விதைக்கப்பட்டது. இதில் அனைத்து மாணவர்களும் ஆசிரியர்களும் உற்சாகத்துடனும் ஆர்வத்துடனும் பனை விதைகளை விதைத்தனர். முடிவில் மாணவர்களுக்கு சத்தான சிற்றுண்டி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆரோவில் இசையம்பலம் பள்ளி ஆசிரியர்கள், ஊழியர்கள், மாணவர்கள் மற்றும் அப்பகுதி கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கொசு உற்பத்தியாகும் இடங்களில் ட்ரோன் மூலம் மருந்து தெளித்தல் முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். தொடரும் ஆன்லைன் மோசடி.வழக்கு போடப்பட்டுள்ளதாக கூறி பதிமூன்று லட்சம் பறிப்பு. நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் சைக்கிள் பேரணி போதை ஒழிப்பு வலியுறுத்தி சென்றனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.